அரசியல் ஆற்றலாளர்களே, நாளைய என் இனத்தின் எதிர்காலத்தை 27ஆம் தேதி எழுத காத்திருக்கிற தன்மானமும் இனமானமும் கொண்ட ஈரோட்டு கிழக்குவால் என் தொகுதி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். தொடர்ச்சியாக அடக்குமுறை ஒடுக்குமுறையை நாம் எதிர்கொண்டு இந்த களத்திலே நிற்கிறோம். அலைகள் இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. தடைகள் இல்லாத பயணத்தில் நல்ல தலைவன் உருவாக முடியாது. போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்கிறான் மார்க்சியம் கார்கி. நீ போராட தயங்குகிறாய், ஆனால் ஒவ்வொரு நாளும் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறது என்கிறான் புரட்சியாளன் சேகுவேரா அவர்கள். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்கிறார் நம் உயிர் தலைவர் நம் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதனால்தான் தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். எளிதில் வெற்றி பெற்றவனின் இதயம் என் அன்பு உடன் பிறந்தார்களே மலரினும் மெல்லிதாக இருக்கும். தொடர்ந்து தோற்று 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 வெற்றி பெறுகிறவனுடைய இதயம் இரும்பை விட கடினமானதாக இருக்கும்.
நாம் வெற்றியை விரட்டிக் கொண்டிருக்கிறோம், சற்று முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அது இளைப்பாற நிற்கும், அப்போது நம் கைகளில் வந்து அது சேரும். தோல்வி வெற்றியின் தாய். தோல்வி தோல்வி அல்ல, வெற்றியின் தாய். தோல்வி சொல்கிறது, என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, என்னை தொட்டு விட்டு சென்றவன் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தில்லை என்கிறது. நாம் பலமுறை தோற்றுவிட்டோம், இம்முறை வெல்லப் போகிறோம். நமது வெற்றி என்பது தனிப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் வெற்றியோ, உங்கள் முன் நிற்கிற மகன் உங்கள் உடன் பிறந்தான் சீமானின் வெற்றியோ, இல்லை என்னோடு பயணிக்கிற தமிழ் தேசிய விடுதலை களத்தில் நிற்கிற என் இனப்பிள்ளைகள், என் உடன் என் அன்பு தம்பி தங்கைகளின் வெற்றியோ, இல்லை ஈரோட்டு கிழக்கிலே வேட்பாளராக நிற்கிற என் தங்கை மேனகா நவநீதனுடைய வெற்றியோ அல்ல. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் அரசியல் வெற்றி. 2 லட்சம், 4 லட்சம், ஏன் 28,000 மக்கள் தொகை கொண்ட இனமெல்லாம் நாடடைந்து உலகத்திலே பெருமையோடு சிறந்து வாழ்கிறது. ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும்? அந்த இனம் என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றைக்குத்தான் அது முழுமையான விடுதலையை அடையும். உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் வாழாத நாடில்லை, தமிழர்களுக்கென்று ஒரு உள்ளங்கை அளவு நாடில்லை. இந்த நாடு இந்திய பெருநாடு, தமிழர் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு. நம் முன்னவர்கள் செய்த பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் பிழை செய்து வீழ்ந்தோம். அதை உணர்ந்து தெளிந்து என் தாயகத்திற்கு, என் தாய் பெரும் இனத்திற்கென்று ஒரு தாயகம் வேண்டும் என்று புரட்சி செய்தவன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இன்று ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் வென்று முடிக்க வேண்டியது அவன் இரத்த துளிகளில் விளைந்த வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகளின் பொறுப்பும் கடமையும். வரலாறு ஒரு தலைவனின் வருகைக்காக காத்திருந்ததில்லை. எவன் இருக்கிறானோ அவனில் தகுதியான ஒருவனை தேர்வு செய்து அவன் கையை பிடித்துக் கொண்டு நடந்து செல்லும் என்கிறார்கள். அப்படி வந்தவன் தான் உங்கள் முன்னால் நிற்கிற இந்த மகன். என்னிலும் சிறந்தவர்கள் இனி வரலாம், இனி பிறந்து வரலாம், இருந்திருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இருப்பதில் இவன் சரியானவன் என்று நம்பி வரலாறு என்னை கைபிடித்து நகர்த்துகிறது. நான் நானாக நகரவில்லை, காலம் கையளித்த கடமையை செய்கிறேன்.
இந்த நாட்டை தமிழின பிள்ளைகள் ஆள வேண்டும் என்று துடிப்பது என் மொழி வாழ வேண்டும், என் இனம் வாழ வேண்டும். அதற்கு இந்த நிலத்தை, இந்த இனத்தை, என் மொழியை என் உயிருக்கு மேலாக நேசிக்கிற, தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிற ஒரு தூய தமிழ் மகன் ஆள வேண்டும். அப்போதுதான் என் மலை, என் காடு, என் அருவி, என் ஆறு, என் நிலம், என் வளம், என் மயில், என் காக்கை, என் கொக்கு, என் பிள்ளைகள் அவர்கள் கல்வி, என் தாய் தந்தையர் அவர்களுக்கு மருத்துவம். இந்த எண்ணம், இந்த கனவு, இந்த நோக்கம் இந்த மண்ணின் மகனுக்குத்தான் வரும், மாற்றானுக்கு வராது. நீ உன் அப்பா செத்தால் உணர்வோடு அழுவாய், அவன் ஒப்புக்கு அழுவான். சாவுக்கு வருகிற உறவினர்கள் ஒப்பாரி வைத்து வீதியில் இருந்து அழுது வருவார்கள். அடுத்த 5வது நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து விடுவார்கள். ஆனால் மூலையில் ஒருவள் அழாமல் இருப்பாள், உன்னை பெற்ற தாய், அவள் உள்வழி உலகத்தில் எவனாலும் உணர முடியாது. நாம் உளமாற அழுகிறோம், இந்த மண்ணை மக்களை உளமாற நேசிக்கிறோம். அவர்கள் ஒப்புக்கு நேசிப்பது போல நடிப்பார்கள், நாம் உளமாற நேசித்து துடிப்போம். இது ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அவர்கள் இந்த இன மக்களை ஆள வேண்டும் என்று துடிக்கிறார்கள். நாம் எல்லோரையும் போல உரிமை பெற்று பெருமையோடு சிறந்த என் இன மக்கள் வாழ வேண்டும் என்று போராடுகிறோம். ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. நம்மளை அச்சுறுத்துகிறார்கள், ஒதுக்குகிறார்கள், மிரட்டுகிறார்கள், நகர்த்தி நகர்த்தி ஓரம் தள்ளுகிறார்கள். தெய்வ திருமகன் நமது ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சொல்லுகிறார்கள், என் உடன் பிறந்தவர்களே, எனக்கு பதுங்க தெரியும், பயம் கொள்ள தெரியாது என்கிறார்கள். புலி பதுங்குவது பயந்தல்ல, பாய்வதற்கு. சீன புரட்சியாளர் மாசேத்துங் சொல்லுகிறான், பொறுமை கூட ஒருவித போர்தான் என்கிறான். எங்கள் பொறுமையும் போர்தான் பெருமக்களே, போர்தான். 7 அடி முன்னால் நீளம் தாண்டுகிற ஒரு வீரன் 70 அடி பின்னோக்கி சென்று வேகமாக ஓடி வர வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் இப்ப 70 அடி பின்னால் நிற்பது 7 அடி அல்ல, 71 அடி முன்னால் பாய்வதற்கு என்பதை ஆட்சியாளர்கள் அருமை பெருமக்கள் புரிந்து கொள்ளணும். அதிகாரம் எல்லோருக்கும் நிலையானதல்ல. சும்மா பேசிட்டு இருக்கிறது திராவிட கட்சி எல்லாம் நிரந்தர முதல்வர், நிரந்தர பொதுச் செயலாளர், இதெல்லாம் எல்லாரும் எங்க இருக்கீங்க? இப்ப நிரந்தர முதல்வர்லாம் எங்க?
வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெடி தமிழாங்கிறான் நம்முடைய புரட்சி பாவலன். இதுதான்டா தருணம், எழுடா எழு. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாங்கிறான். ஏய், தரையில் அதிகாரத்தை நிரூபிப்பாயிலடா, அலை மாகடல் கடல்ல நிலத்துல வான்ல நிறுவடா உன் அதிகாரத்தைங்கிறான். நிறுவியவன் யார்? நம்முயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். உலக புரட்சியாளர்கள் வரலாற்றிலே வான்படகண்ட ஒரே வீரன் என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தான். என் பாட்டன்கள் குதிரைப்படை காலாட்படை எல்லா படையும் வைத்தான், தரையில் அதிகாரம் செலுத்தினான். கப்பற்படை வைத்தான், கடலிலும் அதிகாரம் செலுத்தினான். அருண்மொழி சோழனும் அவன் அன்பு மகன் அரசேந்திரனும். ஆனால் வானூர்தி படைத்து வான்வெளியிலும் ஆதிக்கம் அதிகாரத்தை செலுத்தியவன் நம் தலைவன் தான், அவன் பேரன் பிரபாகரன் தான். அடுத்த வரி சொல்றான் பாரு, டேய், இந்த அதிகாரத்தை நிறுவ உனக்கு தடையாக வருகிறதா? கொலைவாளினை எடடா, மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவே தமிழாங்கிறான். பச்சையா பாடுறான், வெறியா பாடுறான். யாருக்கு? நமக்கு தான். எப்படி பாடுறான்? பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான்.